என்னுடைய ஆரம்ப கல்வியை கற்று என்னுடைய கோபி கலைக்கல்லூரியிலே எனது கல்லூரி இறுதியாண்டை முடித்த அதே ஊரிலே ஒரு முப்பது எழுபத்தி ஒன்பது வருடங்கள் கழித்து இங்கு எனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இதற்கு முழுவதும் உறுதுணையாக உற்சாகமூட்டிய எனது கணவர், எனது மகன், எனது மகள் மூவருக்கும் முதற்கண் வணக்கத்தை நான் கூறிக்கொள்கிறேன். அவர்கள் இல்லை என்றால் நான் இந்த இடத்திலே இல்லை. அவ்வாறு என்னை மிகவும் எனது கணவர் இலக்கியம் சார்ந்து, தமிழ் சார்ந்து என்னை எதுவும் தடை போட்டதில்லை. எனது மகனும் மகளும் கூடவே நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. நான் இந்த இடத்திற்கு வருவதற்கு பல போராட்டங்களை கடந்துதான் இந்த இடத்திற்கு வந்திருக்கேன். எனக்கும் ஏதாவது ஒரு அடையாளம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்தது. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு நான் வந்து என்னுடைய வேலையை துவங்கினேன். கோபி கலைக்கல்லூரியில் படிச்சுட்டு அந்த காலத்தில் தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் கற்றுட்டு ரொம்ப கட்டுப்பாடான கல்லூரி எங்களுடைய கல்லூரி. எங்களுடைய துறை தலைவர் திரு செல்லப்பன் ஐயா அவர்கள் அவர்கள் தான் இப்பொழுது கல்லூரியிலும் பெரிய பொறுப்பில் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்ல படிச்சுட்டு ரொம்ப பயந்து பயந்து தான் காலேஜ் போயிட்டு வருவோம். கவிதா என்னுடைய ஆரம்ப கல்வியை கற்று என்னுடைய கோபி கலைக்கல்லூரியிலே எனது கல்லூரி இறுதியாண்டை முடித்த அதே ஊரிலே ஒரு முப்பது எழுபத்தி ஒன்பது வருடங்கள் கழித்து இங்கு எனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இதற்கு முழுவதும் உறுதுணையாக உற்சாகமூட்டிய எனது கணவர், எனது மகன், எனது மகள் மூவருக்கும் முதற்கண் வணக்கத்தை நான் கூறிக்கொள்கிறேன். அவர்கள் இல்லை என்றால் நான் இந்த இடத்திலே இல்லை. அவ்வாறு என்னை மிகவும் எனது கணவர் இலக்கியம் சார்ந்து, தமிழ் சார்ந்து என்னை எதுவும் தடை போட்டதில்லை. எனது மகனும் மகளும் கூடவே நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. நான் இந்த இடத்திற்கு வருவதற்கு பல போராட்டங்களை கடந்துதான் இந்த இடத்திற்கு வந்திருக்கேன். எனக்கும் ஏதாவது ஒரு அடையாளம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்தது. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு நான் வந்து என்னுடைய வேலையை துவங்கினேன். கோபி கலைக்கல்லூரியில் படிச்சுட்டு அந்த காலத்தில் தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் கற்றுட்டு ரொம்ப கட்டுப்பாடான கல்லூரி எங்களுடைய கல்லூரி. எங்களுடைய துறை தலைவர் திரு செல்லப்பன் ஐயா அவர்கள் அவர்கள் தான் இப்பொழுது கல்லூரியிலும் பெரிய பொறுப்பில் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்ல படிச்சுட்டு ரொம்ப பயந்து பயந்து தான் காலேஜ் போயிட்டு வருவோம். கவிதா ரொம்ப போல்டான பொண்ணு. இங்கே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட நான் இன்னைக்கு தான் பேசுகிறேன்.